கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்புள்ள தேவ ஜனங்களே, மறுபடியும் இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திக்கிறதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலும் கர்த்தருடைய வேதத்தை உற்சாகமாய் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது சில விசுவாசத்தை குறித்து படிச்சாங்க. பவுல் ரோமாபுரியில் இருக்கிற மக்களுக்கு எழுதி கொண்டு அவங்களுக்கு சில விஷயங்களை குறித்து சொல்லிட்டு இருக்காரு. அதுல விசுவாச தந்தையாகிய ஆபிரகாமை குறித்து பேசுறாரு. அந்த ஆபிரகாமை குறித்து பேசும்பொழுது ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ரோமர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல அவன் விசுவாசத்திலே பலவீனமா இருக்கவில்லை அப்படின்னாக்கா, விசுவாசம்னாலே ஆபிரகாமுடைய வாழ்க்கை தான் ஒரு பெரிய எடுத்துக்காட்டா நம்ம யோசிப்போம். ஏன்னாக்கா இன்னை வரைக்கும் நம்மளால கணக்கு போட முடியல. வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களையும் கடல்ல இருக்கிற மணல்களையும் நம்மளால எண்ணவே முடியாது. ஏன்னா கர்த்தருடைய விசுவாசம் அவ்வளோ பெரிதா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவன் அதிகமா அவருடைய வார்த்தையை நம்பினான். இந்த நாட்களில் நம்ம அநேக வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் கேட்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில சில நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை, விசுவாசம் இல்லாத சூழ்நிலையில நம்ம சோர்ந்து போயிடுறோம். வேலை ஸ்தலத்துல இருக்கிற பிரச்சனைகள்ல, வீட்டுல, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல, ஃபேமிலி ரிலேஷனுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள்ல ஒரு புரிதல் இல்லாத நிலைமை இருக்கும் பொழுது நாம சோர்வடைய செய்யறோம் இல்லையா? இந்த சோர்வுகள் எல்லாம் நம்ம எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்கு இந்த வசனங்கள் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அந்த வசனத்தை 19வது வசனத்தை படிக்கும் பொழுது, அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும் பொழுது அவன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாது இருந்தான்னு சொல்லிட்டு இந்த வசனம் போட்டிருக்குங்க. ரொம்ப அழகா. அவனுடைய வயசு 100 ஆயிடுச்சு, அதை குறித்து அவன் எண்ணவே இல்லையா. அவன் ஒய்ஃபுக்கு சாராளுக்கு கர்ப்பமே செத்து போயிடுச்சு, ஆனாலும் அதை குறித்து அவன் எண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் ரொம்ப அழகா போட்டிருக்கு. நம்ம இந்த வேதத்துல படிக்கிற வாக்குத்தத்தங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அவர் மீது அதிகமான பற்றுதல் வைக்கணும். கண்மூடித்தனமா அவரை விசுவாசிக்கணும். ஆபிரகாமுக்கு தெரியுங்களாங்க, நம்ம இவ்வளவு பெரிய ஜாதியாக அவனை மாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஆபிரகாம் என்ன பண்ணா, அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை மட்டும் சுதந்திரிச்சுன்னு 20வது வசனத்தை படிக்கும்போது ரொம்ப அழகா போட்டிருக்கு. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், ரொம்ப டீப்பா வாக்குத்தத்தத்தை அவன் சந்தேகப்படாம விசுவாசிச்சிருக்கான். ஒரு நாளும் அவன் விசுவாசமா அவன் வாயில பேசியிருந்திருக்க மாட்டான்னு நான் நினைக்கிறேன். இந்த நாட்கள்ல கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, இந்த பாவத்திலிருந்து என்னால் வெளியில வரவே முடியல, இந்த பிரச்சனையிலிருந்து என்னால் வெளியில வர முடியலன்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? ரோமர் 3ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல பவுல் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அவருடைய ரத்தத்தினால தாங்க மீட்பு. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே, அவர் கிருபை நம்மளுக்குள்ள இருக்கிறதுனால கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நம்மளால நீதிமான்களாக்கப்படுகிறோம். கிறிஸ்து நமக்காக, நம்முடைய பாவத்துக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டு அவருடைய ரத்தத்தை விலைக்கிரயமா கொடுத்து நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறாரு. இது நீங்க விசுவாசிங்க. இது விசுவாசிச்சு இந்த பாவத்திலிருந்து என்னால மீண்டு வர முடியும், கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு கூட இருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, இந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வரணும். இந்த போராட்டம், இதே போல போராட்டம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்திருக்கும், இதே போல பிரச்சனை உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்திருக்கும். அந்த போராட்டத்துல உங்களை எப்படி கர்த்தர் மேற்கொண்டு உங்களை வர செய்தாரோ, அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி உங்களை விடுவிச்சு பாதுகாத்தாரோ, அதே போல உங்களை பாதுகாப்பார். என்ன ஒண்ணு, அந்த டைம்ல நம்மளுக்கு யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு தோணவே தோணாது. ஐயோ, இதே போல பிரச்சனை தானே முன்னாடியே வந்திருக்கு, அதில் கர்த்தர் நம்மளை தேடணுமே, கர்த்தர் நம்மளை அதுலேருந்து விடுதலை பண்ணி கொண்டு வந்தார், இதுலேயும் நம்மளை கர்த்தர் கொண்டு வருவாருன்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு வராதபடிக்கு அப்படியே பிளாக் ஆகிடுவோம். இந்த நாட்டில் அந்த பிளாக் அந்த எல்லாத்தையும் உடைங்க. நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தர் என்னை மீண்டு வர செய்வார், இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுப்பாருன்னு நீங்கள் வாயினால் நீங்கள் அறிக்கையிடுங்க. அந்த ஆபிரகாம் எப்படி கர்த்தர் மீது முழு நம்பிக்கை வைத்து ஒரு கண்மூடித்தனமான விசுவாசத்தை அவர் மீது வைத்தாரோ அதன் காரியத்தின் அதன் ஆசீர்வாதத்தை அவர் சுதந்திரித்துக் கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார் என்று உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.